முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படியும் மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படியும் சிறுபான்மைத்துறை அமைச்சர் மாண்புமிகு சாமு நாசர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படியும் அரசு துறை அதிகாரிகளுடைய துணையோடு இந்த தமிழ்நாடு சிறுபான்மையினர் ஆணையம் இதுவரைக்கும் முப்பத்தி நான்கு மாவட்டங்கள் முடித்து இது முப்பத்தி ஐந்தாவது மாவட்டமாக இங்கே கள ஆய்வு செய்திருக்கிறோம். இதற்கு அடுத்து ராமநாதபுரம் செல்லவிருக்கிறோம். அதற்கடுத்து கடைசியாக நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சென்னையில் தமிழக வரலாற்றிலேயே ஒரு ஆணையம், அது முக்கியமாக சிறுபான்மை ஆணையம், ஒரு வருடத்திற்கு முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கு சென்று கள ஆய்வு செய்து இருக்கிறது என்பது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைகிறது என்பதை பதிவு செய்து கொள்கிறேன். இந்த மாவட்டங்களிலெல்லாம் நாங்கள் பெற்ற தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது மனுக்களுக்கு மேலான மனுக்களில் எழுநூத்தி எழுபத்தி ஒரு மனுக்களுக்கு வந்து தீர்வு கண்டிருக்கிறோம். பலவற்றை தீர்வு காண முடியாதவற்றுக்கு கொள்கை அளவில் முடிவெடுக்க வேண்டும் என்று சொல்லி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்துச் சென்று பரிந்துரையாக ஆறு மாதத்திற்கு பிறகு கொடுக்கப்பட்ட அறிக்கையிலும் இப்பொழுது கொடுக்கப்பட்டிருக்க படவிருக்கிற அறிக்கையிலும் பரிந்துரையாக வழங்க வருகிறோம். எல்லா மாவட்டங்களிலும் எங்களுக்கு முழுமையாக பார்த்து வருகிற போது இது முப்பத்தி ஐந்தாவது மாவட்டம். எல்லா மாவட்டங்களிலும் பார்ப்பது முக்கியமான பிரச்சனையாக இருப்பது கல்லறை தோட்டம், கபர்ஸ்தான், இவற்றுக்கு இடம் வேண்டி புதியதாக கல்லறை கபர் கபர்ஸ்தான் கேட்பது, இருக்கிற இடத்தில் சுற்றுச்சுவர் அமைப்பது, பாதை வழிவகுப்பது, ஆக்கிரமிப்பு செய்துள்ள இடங்களை அகற்றுவது, இது முதல் பிரச்சனையாக இருந்தது. இரண்டாவது பிரச்சனை, பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் இருக்கக்கூடிய பணி இடங்கள் நிரப்புவதில் தாமதம் இருக்கிறது, நிலுவை இருக்கிறது. அதுபோன்று வகுப்பு போர்டு நிலத்தை பல தனிநபர்கள் அபகரிப்பு செய்து செய்து கொண்டிருக்கிறார்கள், அவர் ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறார்கள். அவற்றை அகற்ற வேண்டும் என்கிற எல்லா மாவட்டங்களிலும் ஒரு கோரிக்கையாக வந்தது. இவற்றையெல்லாம் எங்கெங்கே தீர்வு காண முடியுமோ அவற்றையெல்லாம் தீர்வு கண்டிருக்கிறோம். தீர்வு காண முடியாதவற்றை அதனுடைய அரசின் கவனத்திற்கும் வகுப்பு போர்டினுடைய கவனத்திற்கும் நாங்கள் எடுத்துச் சென்றிருக்கிறோம். இப்படிப்பட்ட இதுதான் முதன்மையான இதாக இருந்தது. அதை அதை தாண்டி இப்பொழுது நாங்கள் வந்து நேற்று திரு திருப்பத்தூரில் நாங்கள் இந்த கலாய்வு மேற்கொண்டோம். இன்று வெள்ளூரிலே சேர்ந்தோம். இங்கும் முக்கியமான பிரச்சனையாக இருந்தது கல்லறை தோட்டம், கபர்ஸ்தான் இடம் ஒன்று. அடுத்து வந்து எங்களுக்கு வந்து முக்கியமாக இந்த பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் முக்கியமாக பணியிடங்கள் நிரப்புவதில் உபரி இடம் பற்றியும், குறிப்பாக ஆங்கில கல்வி இருக்கிற இடங்களிலும் அவ ப அரசு பள்ளிகளைப் போல அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் எல்லா உதவிகளையும் செய்ய வேண்டும் என்று சொன்னது முக்கியமான ஒரு கருத்தாக இங்கே வந்தது. என்று போதைப் பொருள் பயன்படுத்துகிறவர்கள் பற்றிய இந்த போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு முகாம் நடத்த வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள். இளைஞர்கள் கேட்டார்கள். அதுவும் முக்கியமாக இஸ்லாமிய சகோதரர்கள் ஆர்வ ஆர்வலர்கள் இதை பற்றி எழுப்பினார்கள். அதனுடைய பதிலாக எங்களுடைய காவல் கண்காணிப்பாளர்களும் மாவட்ட ஆட்சியர் அவர்களும் சொன்னார்கள். மாவட்ட கண்காணிப்பாளர் இதை பற்றி என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது, இனி என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கலாம், எப்படிப்பட்ட விழிப்புணர்வு முகாம்கள் நடத்தலாம். ஏனென்று சொன்னால் இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய முக்கியமான மக்களிலே முக்கியமானவர் சிறுபான்மை மக்கள், முக்கியமாக ரொம்ப வறுமையில் இருக்கக்கூடிய இளம் இளம் வயதினருக்கு தான் அதிகமாக இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். ஆகவே இவற்றை நிவர்த்தி செய்வது வேண்டும் என்று சொன்னார்கள். அதுபோன்ற ஆலயங்கள் கட்டுவதற்கு தடையில்லா சான்றிதழ் பெற வேண்டும் என்று சொல்லியிருக்கார்கள். சமணர்களுக்கு இருக்கக்கூடிய இடத்தில இருக்கக்கூடிய சு சுடுகாடில் இருக்கக்கூடியதை அது இருக்கக்கூடிய இடத்தை ஒரு பண்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். உடனே இங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் ஐயா கார்த்திகேயன் அவர்கள் உடனடியாக அவருடைய நிதியிலிருந்து அமைத்து தர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல புத்த விகார் இருக்கிற இடங்களில் அந்த இடத்தை ஒரு இடத்தை அவர்கள் புத்த விகாருக்கு தர வேண்டும் என்று சொன்னார்கள். அங்கு இருக்கக்கூடிய சிலையை அவர்கள் வைத்து வழிபடுவதற்கு அவர்கள் ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள் என்று சொன்னார்கள். அதுபோல இப்ப புத்தர் புத்தர்கள் எல்லாம் அவர்கள் சென்று புத்த பூர்ணிமாவுக்கு நாக்பூர் செல்வதற்கு சென்று விட்டு திரும்பி வந்து அதை கிளைம் செய்து கொள்ளலாம் என்று இருந்தது. அதை மாற்றி போவது போகிற போதே அவர்களுக்கு இந்த மானியத்தை கொடுத்தால் உதவியாக இருக்கும் என்று சொன்னால் பௌத்தர்கள் ரொம்ப வரும்.